ஸ்ரீ தனாசடர் கதை. தனாசடர் உழவுத் தொழில் செய்யும் ஒரு உழவர். இவர் கல்வி கேள்விகளில் சிறந்தவர் அல்லர் என்றாலும் உழவுத் தொழில் போக எஞ்சிய நேரத்தை வீணாக்காமல் பக்தர்களோடு உறவாடியும் அவர்கள் செய்யும் காலட்சேபங்களைக் கேட்டும் இறைவனது அனந்த குணங்களை நினைத்தும் அவர் அருள் செய்த கல்யாண அற்புதங்களைக் கேட்டும் ஆனந்தப்பட்டு கொண்டிருப்பார். ஒரு நாள் பகலில் ஹரிதாசர்களது கூட்டத்திற்கு சென்றபொழுது அவர்கள் சாலிக்கிராமத்தை பூஜை செய்வதைக் கண்டார். தாமும் அதுபோலவே பூஜை செய்ய வேண்டும் என்ற ஆவல் உண்டாயிற்று. அவர்கள் வழிபாடுகள் செய்து முடியும் வரை காத்திருந்து தமது விருப்பத்தை தெரிவித்தார். அவர்களுக்கு ஒரு புறம் சந்தோஷம், உழவனாக இருந்தும் அப்படி நல்ல செயல்களை செய்ய வேண்டும் என்று ஆவல் எழுந்ததே என்று.